இப்ப நம்ம இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில இருக்கக்கூடிய சாலிகிராமம். இங்க நம்ம captainvijayakanth அவங்களுடைய வீடு இப்ப எப்படி இருக்கு, தற்சமயம் அவருடைய வீடு கரண்ட்ல எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சென்னை சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய விஜயகாந்த் அவங்களுடைய வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த வீட்டை பத்தி பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம தமிழ் திரையுலகுல நிறைய பேருக்கு கண்ணுக்கு தெரியாம உதவி செய்யறவர் அஜித் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மைதான். இருந்தாலும் அதுக்கும் ஒரு படி மேல போய் விஜயகாந்த் எவ்வளவோ உதவிகளை பண்ணியிருக்காரு. அவர் என்னென்ன உதவிகள்லாம் பண்ணாரு அப்படின்றத இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோங்க. தொடர்ந்து காணொலியை பாருங்க. நம்ம இவ்வளவு விவரங்கள் சேகரித்து தருவதற்கு காரணம் நம்ம சேனலையும் நீங்க சப்ஸ்கிரைப் செய்வீங்க அப்படின்ற ஒரே நம்பிக்கையில தாங்க. தயவு செய்து நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யணும்னு கேட்டுக்கிறேங்க. இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இல்லம்தான் சென்னை சாலிகிராமத்தில் அமைந்துள்ள captainvijayakanth அவர்களது இல்லம். இந்த இல்லத்திற்கு பெயராக தனது தாய் மற்றும் தந்தை இருவரது பெயரையும் இணைத்து ஆண்டாள் அழகர் இல்லம் என சூட்டியுள்ளார். அருகிலேயே விஜய கணபதி என்னும் சிறு கணபதி சிலையை வைத்து வழிபட்டு வருகிறார். அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்தை பார்க்க வரும் இவரது தொண்டர்கள், கடைகோடியில் இருந்து இவரை பார்க்க வரும் தொண்டர்கள் விஜயகாந்திற்காக வாங்கி வரும் மாலைகள் இவரது வீட்டின் கதவில் தொங்கவிடப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு யதார்த்தமான ஒரு கிராமிய மண் வாசனை மிக்க மனிதராகவே சென்னையிலும் வாழ்ந்து வருகிறார். இவரது இல்லத்தில் தற்போது வரை 5 பசு மாடுகளை வளர்த்து வருகிறார். சிறு வயதில் மதுரையில் தனது பள்ளி படிப்பை தொடங்கிய விஜயகாந்த் அவர்களுக்கு பள்ளி படிப்பின் மீது ஆர்வம் குறைந்து 10ஆம் வகுப்புடன் தனது பள்ளி படிப்பை முடித்து கொண்ட விஜயகாந்த் அவர்கள் தனது சொந்த மில்லான ரைஸ் மில்லில் மேற்பார்வை பார்க்கும் பணியை திறம்பட சிறு வயதிலேயே கவனித்து வந்துள்ளார். சிறு வயதில் சினிமா பார்ப்பது, சினிமாவில் வரும் வசனங்களை நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்வது என தனக்கு இருந்த ஆர்வத்தை நண்பர்களிடம் வெளிப்படுத்தியுள்ளார். இதனால் தனது நண்பர்களின் உந்துதலின் பெயரில் தனக்கு இருந்த ஆர்வத்தாலும் சினிமாவில் நடிப்பது என முடிவு செய்து சென்னைக்கு வந்தார். பல்வேறு அவமானங்கள், புறக்கணிப்புகள் மத்தியில் 1979ஆம் ஆண்டு MA Khaja இயக்கத்தில் வெளியான இனிக்கும் இளமை படத்தில் நடித்தார். இதன் மூலம் தமிழ் திரை உலகிற்கு இவர் அறிமுகமானார். அதன் பிறகு பல தோல்வி படங்களை கொடுத்த விஜயகாந்த் அவர்கள் தனது சொந்த பெயரான விஜயராஜ் என்ற பெயரை விஜயகாந்த் என மாற்றிக்கொண்டார். சட்டம் ஒரு இருட்டறை, தூரத்து இடிமுழக்கம், அம்மன் கோவில் கிழக்காலே, உழவன் மகன், சிவப்பு மல்லி என வெற்றி படங்களை கொடுத்தார். இதனால் தமிழில் முன்னணி கதாபாத்திரமாக வலம் வந்தார். இதுவரை 150க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த விஜயகாந்த் அவர்கள் 1984இல், அதாவது ஒரே ஆண்டில் 18 படங்களை நடித்து சினிமா துறையில் வரலாற்று சாதனையை புரிந்தார். இதற்கு பிறகு 1999ஆம் ஆண்டு நடிகர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் விஜயகாந்த். பல ஆண்டுகளாக அடைக்க முடியாமல் இருந்த நடிகர் சங்க கடனை சிங்கப்பூர், மலேசியா என தமிழர்கள் அதிகம் வாழும் வெளிநாடுகளில் நட்சத்திர கலை விழாக்களை நடத்தி வட்டியும் முதலுமாக அடைத்தார் Vijayakanth. மேலும் நலிவடைந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தையும் அறிமுகம் செய்தார். பெரும் தொகையை வங்கியில் டெபாசிட் செய்து நடிகர் சங்கத்தை கடனில் இருந்து மீட்டெடுத்தார். இதன் பிறகு 2002ஆம் ஆண்டு காவிரி நீர் பிரச்சனை உச்சத்தில் இருந்த பொழுது அனைத்து நடிகர்களையும் ஒன்றிணைத்து நீர் தராத கர்நாடகாவுக்கு மின்சாரம் இல்லை என்ற முழக்கத்துடன் மாபெரும் போராட்டத்தை நெய்வேலியில் நடத்தி காட்டினார். இது மட்டும் இல்லாமல் ஈழத் தமிழர்களின் மீது உண்மையான அக்கறை கொண்டவர் கேப்டன் Vijayakanth அவர்கள். 1984ஆம் ஆண்டு ஈழத்தமிழர்கள் மீதான படுகொலையை கண்டித்து சக நடிகர் நடிகைகளுடன் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் நடத்தினார். படுகொலையை நிறுத்தவும் நீதி வேண்டியும் தமிழக ஆளுநரிடம் மனுவும் அளித்தார். பின்னர் 1986ஆம் ஆண்டு இதே காரணத்திற்காக சென்னை வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பாக உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டார் Vijayakanth. இதன் காரணமாக தமிழகம் முழுவதும் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பாக இவரது ரசிகர்கள் ஈழத் தமிழர்களுக்காக உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டனர். இது மட்டும் இல்லாமல் 1989 காலகட்டத்தில் மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் வசித்த ஈழத் தமிழர்களுக்கு இவரால் முடிந்த பல உதவிகளையும் புரிந்து வந்தார். ஈழத் தமிழர்களின் உணர்வை உணர்ந்த Vijayakanth அவர்கள் ஈழத்தமிழர்கள் அழும் பொழுது என்னால் கொண்டாட்டத்தில் ஈடுபட முடியாது என கூறி தனது பிறந்த நாள் கொண்டாட்டத்தை தவிர்த்தார். பின்னாளில் அவரின் பிறந்த நாள் வறுமை ஒழிப்பு தினமாக அறிவிக்கப்பட்டு ஏழைகளுக்கு நல உதவிகளை வழங்கி வந்தார். இது மட்டும் இன்றி தனது 100வது படத்திற்கு கேப்டன் Prabhakaran எனவும் பெயர் வைத்தார். அத்துடன் நிறுத்தி கொள்ளாமல் தனது மூத்த மகனுக்கு விஜய Prabhakaran எனவும் பெயர் வைத்து தமிழ் ஈழ விடுதலை புலிகளின் தலைவர் Prabhakaran மீதும் ஈழத்தின் மீதும் தனக்கிருந்த பற்றை பறைசாற்றினார். அது மட்டும் இல்லாமல் தான் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே 1989களில் ஈரோட்டில் இலவச மருத்துவமனை, சென்னை சாலிகிராமத்தில் இலவச மருத்துவமனைகளை அமைத்து ஏழைகளுக்கு இலவசமாக மருத்துவத்தை வழங்கி வந்தார். ஆண்டுதோறும் பள்ளிகளில் மாணவர்களுக்கு லட்சக்கணக்கில் நிதி உதவிகளையும் வழங்கி வந்தார். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் காது கேளாதோர் வாய் பேசாதோர் பள்ளிக்கு, லிபர்டி பிளவர் பார்வையற்றோர் பள்ளிக்கு ஆண்டுதோறும் நன்கொடையை வழங்குவதை வழக்கமாக வைத்துக் கொண்டார். தமிழகம் முழுவதும் 60 இடங்களில் இலவச கணினி பயிற்சி மையங்களை அமைத்து ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக கணினி பயிற்சியையும் வழங்கி வந்தார். இலவச திருமண மண்டபங்கள் அமைத்து ஏராளமான ஏழை ஜோடிகளுக்கு இலவச திருமணமும் நடத்தி வைத்தார். அது மட்டும் இல்லாமல் கேப்டன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி என்று ஒரு விளையாட்டு நிறுவனத்தை தொடங்கி இதில் ஏழை மாணவர்களுக்கு விளையாட்டு பயிற்சிகளை இலவசமாக வழங்கி வருகிறார். அது மட்டும் இன்றி ஆண்டுதோறும் தனக்கு சொந்தமான ஸ்ரீ ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரியில் நன்கு படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமாக சீட்டு வழங்கி அவர்களுக்கான கல்வி செலவையும் ஏற்று வருகிறார்.
இதோடு நின்றுவிடாத விஜயகாந்தின் பணியானது குஜராத் பூகம்பம், கார்கில் போர், சுனாமி, கும்பகோணம் பள்ளி தீ விபத்து என பல சோக நிகழ்வுகளுக்கு தன் சொந்த செலவில் நிவாரணங்களை கொடுத்து உதவினார். அரசியல் கட்சி தொடங்கிய பின்னர் தானே புயல், ஆந்திரா புயல், ஒடிசா வெள்ளம் என பாரபட்சமின்றி முதல் ஆளாக முன்வந்து நிவாரணங்களை வழங்கி வருகிறார். மேலும் பல்வேறு தமிழர்கள் சார்ந்த உரிமை போராட்டங்களையும் முன்னின்று நடத்தியவர். இது போன்று எண்ணிலடங்காத சாதனைகளுக்கு சொந்தக்காரர் தான் விஜயகாந்த். அதன் பிறகு விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருவார் என இவரது ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி மிகப்பெரிய மாநாட்டை மதுரையில் நடத்தி காட்டினார். இங்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்னும் அரசியல் கட்சியையும் தொடங்கி பெயர் வைத்தார். கட்சி ஆரம்பித்து ஓராண்டு கூட நிறைவடையாத நிலையில் 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டி என கூறி 232 தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தினார். பாமகவின் கோட்டையான விருத்தாச்சலம் தொகுதியில் அமோக வெற்றி பெற்றார். மற்ற வேட்பாளர்கள் அனைவரும் தோல்வி அடைந்தாலும் கணிசமான வாக்குகளை பெற்றுத்தந்தனர். தேமுதிகவுக்கு 8.4% வாக்குகளை பெற்றுக் கொடுத்தனர். அதைத் தொடர்ந்து 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தனித்து நின்று தோல்வியடைந்தார். தோல்வி அடைந்தாலும் 10% வாக்குகளை தேமுதிகவினர் பெற்றனர். அதுவரை தனித்தே போட்டியிட்டு வந்த விஜயகாந்த் அவர்கள் முதன்முறையாக 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தார். 41 இடங்களில் போட்டியிட்ட தேமுதிக 29 இடங்களில் வெற்றி பெற்றது. எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தை பெற்றார். ரிஷிவந்தியம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற விஜயகாந்த் முதல் முறையாக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரானார். 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்தது. முடிந்த முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே விஜயகாந்துக்கும் ஜெயலலிதாவுக்கும் மிகப்பெரிய அளவில் மோதல் ஏற்பட்டது.